அட்சய திருதியை நாளில் பணமும் தங்கமும் செல்வமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சமையல் அறையில் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், செல்வமும் பணமும் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாள் அப்படிங்கிறது மங்களங்களை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான திருநாள் அப்படின்னே சொல்லலாம். அட்சய திருதியை நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பல மடங்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வது, மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வது, மங்கள பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்வதை வழக்கமாக வைத்திருக்கோம். அந்த வகையில் பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி புதன் கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாள் அப்படிங்கிறது பொதுவாகவே வீட்டில் தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, வைரம் வாங்குவது, நவரத்தின கற்கள் போன்ற விஷயங்களை வாங்கும் பொழுது அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் பார்த்தோன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளியோ அல்லது வைரமோ வாங்குவது அப்படிங்கிறது சுகபோக வாழ்வை நமக்கு அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. ஆனால் எல்லாராலையுமே வைரம், வெள்ளி இந்த மாதிரி விஷயங்களை வாங்கவே முடியாது. தங்கத்துக்கு நிகரான வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் சுக்கிர பகவானுக்கு வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்களில் ஒன்று, அதுவும் சமையல் அறையில் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.